ஏன்பா மருது மருது, டேய் மாப்பிள மருது, சண்டை நிறுத்துங்கடா. டேய் டேய் டேய், ஏன்டா அடிச்சுக்கிறீங்க?
பிரசிடன்ட் மாமா,
மாமோய், இந்த மேட்டு வயல் யாருக்கு சொந்தம்னு சொல்லுங்க.
மாப்பிள, அந்த நிலம் உனக்கு தான் சொந்தம்.
மாமா,
ஆமா மாப்பிள, நேத்து ராத்திரி சீட்டாட்டத்துல உங்க மச்சான் அந்த நிலத்தை இவங்கிட்ட தோத்துட்டான். பதிவு பண்றதுக்கு பத்திரம் கூட என்கிட்ட தான் இருக்கு.
சாட்சி கையெழுத்து போட வரியா? முரடனுக்கு மூளை முட்டிலடா. எப்படி?
அக்கா அக்கா,
என்ன தம்பி இதெல்லாம்?
இதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். உன் வீட்டுக்காரர் என்ன காரியம் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னாரா?
இல்லையப்பா, உடம்புக்கு முடியலன்னு வெளியே தெருவு கூட போகாம காலையில இருந்து வீட்டுக்குள்ளதான் உட்கார்ந்திருக்காங்க.
ஆ, உடம்புக்கு முடியலையாமா? உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. நீங்க கடைசியா நாலு ஏக்கர் வயக்காடு வச்சிருந்தீங்களே, அதை சீட்டாட்டத்துல தொலைச்சிட்டு வந்து உட்கார்ந்திருக்காரு.
என்னங்க
என்னமா வள்ளிக்கண்ணு
தம்பி சொல்றதெல்லாம்?
போதைய போட்டு விட்டானுங்க, நானும் கையெழுத்த போட்டேன். இப்பவும் சொல்றேன் வள்ளிக்கண்ணு, அந்த இஸ்பேட் ராஜா மாத்திரம் மேல் கையிலிருந்து கீழே இறங்கி இருந்தது கதையே வேற.
இப்ப சொல்றேன், இன்னைய தேதியில உங்களுக்குன்னு காலனா சொத்து கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் கட்டின துணியோட வீட்டை விட்டு வெளியே போங்கன்னா போய்தான் ஆகணும்.
தம்பி.
மாப்பிள
அப்படி சொல்லணும் தான் நினைக்கிறேன், ஆனா மனசு கேட்கல. உங்களுக்காக இல்ல, இதோ கூட பிறந்து தொலைஞ்சிருக்கே அதுக்காக பாக்குறேன். இப்ப சொல்றேன் கேட்டுக்குங்க.
சொல்லுங்க மாப்பிள, கேட்டுக்கிறேன்.
சொல்ற வேலையை செஞ்சுட்டு போடுற சோத்தை திருட்டு ஒழுங்கா வேலை பாக்குறேன்னா பாருங்க, இல்லாட்டி வெளியே போயிருங்க.
படபடன்னு வேலையை சொல்லுங்க, மடமடன்னு செஞ்சு முடிக்கிறேன். இங்க ஏதாவது செய்யணுமா தேவை?
அதெல்லாம் வேண்டாம். காலையில பத்து மணி வரைக்கும் தூங்குறதை என்னோட விட்டுட்டு கோழி கூப்பிட எழுந்திருச்சு வயக்காட்டுக்கு போகணும்.
கோழியை மாப்பிள கூப்பிடணும், கோழியை கூப்பிட்டு நான் வயக்காட்டுக்கு போறேன் இல்லையா வள்ளிக்கண்ணு?
ஆமா தம்பி, இனிமே ஒழுங்கா இருப்பாங்க.
அங்க போய் மச மசன்னு உட்காராம உழுகிறதுக்கு ஆள் வரலன்னா நீங்க கலப்பை எடுத்து உழுகணும்.
கலப்பை எதுக்கு மாப்பிள, கையாலேயே உழுதுறேன். இது என்ன கதையா இருக்கே? நம்ம வயலு நம்ம கலப்ப,
ம்,
இது உங்க வயலு உங்க கலப்ப, உழுதுருவோம் இல்லையா வள்ளிக்கண்ணு?
எல்லாத்தையோட முக்கியம், இனிமே அந்த அந்தியூர் சரோஜாவை அடியோட மறந்துடணும்.
அந்த ஊரா சரோஜாவா? யாருமா வள்ளிக்கண்ணு இது?
மச்சான் இதானே?
சரி, இனிமே அந்த எச்சக்கலை வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். உங்க பேச்ச கேட்காம இந்த ஊர் எல்லையவே தாண்ட மாட்டேன்.
சரி சரி, கந்தம் பொட்டு கடையில தினமும் ரெண்டு பாக்கெட் கத்திரி மார்க்கு சிகரெட் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க.
மாப்பிள்ளைக்கு தங்கமான மனசு. என்ன மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணி
தண்ணி கிண்ணி கேட்டீங்க அப்புறம் சோறே கிடையாது.
தண்ணி கிடக்குது கிடக்குது, அது நமக்கு தேவையா? அதெல்லாம் எப்போ மறந்தாச்சு இல்லையா வள்ளிக்கண்ணு?
அக்கா நான் குளிக்கணும், தண்ணி எடுத்து வைங்க.
வெண்ணி போட சொன்னேன், வெண்ணி போடல. வாங்க விழா வைக்கிறேன், வாங்க மாப்பிள்ள, சோப்பு பண்ணாலும் போட்டு விடுறேன்.
இப்பதான்ப்பா எனக்கு நிம்மதியா இருக்கு.
என்ன
சொத்து போயிடுச்சேங்கிற கவலையை விட என் புருஷன் எனக்கு திரும்பவும் கிடைச்சிட்டாரேங்கிற சந்தோஷம் தான் எனக்கு.
இப்படி ஒரு பிறவி.
அப்போ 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 இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
ஏன் அத்தாச்சி இப்படி பதறிக்கிட்டு வர?
எல்லா பிள்ளைகளும் செதறி ஓடுதுங்க. புள்ள பிடிக்கிறதா வந்துட்டான்னு இல்ல நெல்ல வச்சுக்குள்ள போய் ஓடி ஒளியுதுங்க. அம்புட்டு பிள்ளைகளும் அழுது சாவுதுங்க. பதறாம என்ன தம்பி செய்ய முடியும்?
விஷயத்தை சொல்லாம நீ பாட்டு பேசிக்கிட்டு இருந்தா எப்படி?
மாட்டுக்கு போடுற ஊசியை தூக்கிட்டு ஒருத்தி வந்திருக்கா. கேட்டா கால்ரா ஊசிங்கிறா. இந்த ஊர்ல ஆம்பளைங்க கொள்ளைக்கு போறது கூட சுருட்டு தான் பிடிப்பாங்க. நம்ம ஊர்ல கால்ல வந்துருமா?
யார் அவ? இப்ப அவ எங்க இருக்கா?
தம்பி, உங்களை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கேன். வாங்க தம்பி.
டேய் வாங்கடா.
வாங்கடா.
வா. இந்த அம்மா டாக்டர் அம்மா.
Hello, I am health inspector from Tirupattur. இந்த ஊரை சுத்தி இருக்கிற முறையூர், சூரக்குடி, மருதப்பட்டி இங்கெல்லாம் கால்ரா பரவி இருக்கு. இது வரைக்கும் இருபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க. அந்த வியாதி இங்கேயே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் தடுப்பூசி போட வந்திருக்கேன்.
பக்கத்து ஊரை விடுமா, எங்க ஊர்ல அது வந்திருக்கா?
இப்ப இல்ல சார், நாளைக்கு வரலாம் இல்லையா?
அதெல்லாம் எந்த வியாதி எங்க ஊருக்கு வராது. நாங்க மாரியாத்தாக்கு முறைப்படி பொங்க வைக்கிறோம்.
உங்க நம்பிக்கையை நான் தப்பா சொல்லல. ஆனா வந்த வேலையை நான் முடிக்காம போனா என் வேலை போயிடும் இல்லையா?
நீ வந்த வேலையை செஞ்சா மாரியத்தான் உன் கண்ணு அவச்சிருவா.
ஆக எங்களுக்கெல்லாம் காலரா ஊசி போடாம இங்க இருந்து போக மாட்டீங்க, அப்படித்தானே?
மன்னிச்சிருங்க சார், அப்படித்தான்.
டேய் அக்கா, ஊசி போடாம இங்க இருந்து போக மாட்டாங்களாண்டா?
ஏதாச்சி அப்ப நீங்க போக மாட்டீங்க.
சிஸ்டர் மறுவாதியா போக மாட்டீங்களா?
இத பாருங்க, நான் தனியா வந்திருக்கேன். என்ன?